வணக்கம். பூவே புன்னகை சிந்துங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஒரு நாள் தான் விடுப்பு எடுத்தாள் என்றாலும் வேலை குவிந்திருந்தது. திங்கட்கிழமை மாலை 4 மணி வரை மூச்சு விட நேரமில்லை. ஓரளவுக்கு வேலைகளை முடித்த பிறகுதான் சேகர் ஃபோன் பண்ணவில்லை என்பதை நினைவுக்கு வந்தது. கேன்டீனில் சூடாக காப்பி குடித்துவிட்டு வந்து அவரது டெலிஃபோன் நம்பரை அழுத்தினாள். சார் இல்லையே, வீட்டில் இருப்பாரா இல்லை வெளியில் எங்கேயாவது போயிருக்காரா? உடம்பு சரியில்லை, நாங்கள் வீட்டுக்கு போட்டு பேசி பாருங்க. ஆபரேட்டர் சொல்ல உடனே அவரது வீட்டு எண்களை அழுத்தினாள். வேலைக்காரர் ஒருவர் எடுத்து ஹலோ என்றார். ஐயாக்கு உடம்பு சரியில்லைங்க. என்ன உடம்பு? சரியா தெரியல, டைஃபாய்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. தூங்குறாரா? ஆமாங்க. அவள் டெலிஃபோனை வைத்தாள். பர்மிஷன் லெட்டர் எழுதி கொடுத்துவிட்டு உடனே புறப்பட்டாள். 4 நாளில் சேகர் ஆளே இளைத்து களைத்து போயிருந்தார். ஏன் அங்கிள், என்னை கூப்பிட்டா வந்து உங்களை கவனிச்சுக்க மாட்டேனா? கிருத்திகா கோபித்து கொண்டாள். திடீர்னு என்ன உடம்புக்கு? தெரியலையே, வயசும் ஆகுது இல்லை. பொல்லாத வயசு, என்ன தொண்டு கிழவனாவா ஆயிட்டீங்க? அவள் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷனை எடுத்து பார்த்தாள். அந்த டாக்டருக்கே ஃபோன் பண்ணி அவரது உடல்நிலை பற்றி கேட்டறிந்தாள். அவருடைய ஆகார விவரங்களையும் வாங்கி கொண்டாள். அடுத்த ஃபோன் அம்மாவுக்கு பண்ணினாள். அம்மா, நான் தான், நான் வீட்டுக்கு வரமாட்டேன், கவலைப்படாத. என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு யாரும் கிடையாது கவனிச்சுக்க. யாரா? மிஸ்டர் சேகர், உன் சம்மந்தி தான். எல்லா விஷயமும் நான் வந்து சொல்கிறேன், நீ பயப்படாமல் பத்திரமா இரு. ஃபோனை வைத்து விட்டு சிரித்தாள். எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஷாக்கு. உனக்கு அங்கே எதுக்கடி போனேன்னு திட்ட. ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் அவளுக்கு இப்போ தெரியாது. உனக்கு எதுக்கு சிரமம் கீர்த்தி, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பு. அம்மாவை டென்ஷன் ஆக்குற. அதெல்லாம் ஒரு டென்ஷனும் இல்லை. ஒரு மனுஷன் இந்த உபகாரம் கூட செய்யலைன்னா எப்படி? ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அப்புறம் அர்த்தம் என்ன? சரி, நீங்கள் தூங்குங்க, நான் கஞ்சி போட்டு கொண்டு வரேன். அவள் கீழே போனாள். அன்றிரவு முழுக்க டாக்டர் சொன்னபடி நேரத்துக்கு மருந்து கொடுத்து டெம்பரேச்சர் நோட் பண்ணினாள். அவள் வந்திருப்பது தெரிய உள்ளுக்குள் வியந்த சூர்யா சற்றே நிம்மதியும் அடைந்தான். அப்பாவை கவனித்துக் கொள்ள ஒரு ஆள் கிடைத்த நிம்மதி. அவள் அவர் அறையில் இருந்ததாலேயே அவன் அவரது அறைக்கு வர தயங்கினான். அவள் கண் எதிரிலேயே வராமல் ஒதுங்கி போனான். மறுநாள் அவருக்காகவே அவள் விடுப்பெடுத்தாள். ஆஃபீஸ் போகச் சொல்லி அவர் வற்புறுத்தியும் மறுத்துவிட்டு அவரை டாக்டரிடம் தானே அழைத்துச் சென்றாள். டைஃபாய்டோடு லேசாய் மஞ்சள் காமாலையும் இருப்பது தெரிய வர டாக்டர் இன்னும் அதிகமாய் மருந்து மாத்திரைகள் எழுதி கொடுத்தார். மிக கவனமாக அவரை பார்த்து கொள்வது அவசியம் என்று சொல்லி அனுப்பினார். கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி அவரை கவனித்து கொண்டாள் அவள்.
சூர்யா தம்பி சாப்பிடவே இல்லைம்மா. சமையல்காரர் சொன்னதும் என்னவாம் என்றாள். தெரியலையே. சரி நீங்க போங்க என்றவள் அவனது அறைக்கு வந்தாள். திடீரென்று அவளை பார்த்ததும் சூர்யா தடுமாறி எழுந்து நின்றான். சாப்பிடலையா? ம். ஏ, உங்களுக்கும் உடம்பு சரியில்லையா? இல்லை. பின்ன அப்பாவை நினச்சி கவலையில் சாப்பிடலையா? இல்லை நான் இங்கே இருக்கிறது பிடிக்காம சாப்பிடலையா? அதெல்லாம் இல்லை. சொல்லப்போனால் உனக்கு நன்றி சொல்லணும், அப்பாவை இப்படி கவனிச்சுக்கிறதுக்கு. உங்கள் நன்றிக்கு நன்றி. கீழே போய் சாப்பிட்டுட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு நன்றி சொல்லலாம். அவள் சிரிக்க அவன் கூச்சத்தோடு சாப்பிட கிளம்பினான். சாப்பிட்டு விட்டு அவன் மாடிக்கு வந்தபோது அப்பா நன்கு தூங்க கிருத்திகா ஹாலில் அமர்ந்து ஏதோ புத்தகம் வாசித்து கொண்டிருந்தவள் அவனை கண்டதும் எழுந்து செல்ல முயன்றாள். ஒரு நிமிஷம். அவன் அழைக்க நின்றாள். என்ன? அவன் சற்று தயங்கினவன் பிறகு சாரி என்றான். எதுக்கு? உனக்கு நான் கெடுதல் செய்தும் நீ இங்கே வந்து ஹெல்ப் பண்ணுறியே அதுக்கு. இது மனிதாபிமானம். மற்றபடி இதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டியதில்லை. இன்னொரு விஷயம், எதுக்காக இப்படி என்னை கண்டு ஓடி ஒளியறீங்க? நடந்ததையெல்லாம் நீங்கள் தான் இன்னும் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஒதுங்கி போகிறீங்க. எனக்கு உங்கள் மேலே ஒரு வெறுப்பும் இல்லை. பழசையெல்லாம் மறந்துட்டு சாதாரணமாக தெரிஞ்சவங்களா நினச்சி என்கிட்ட சகஜமாக பேசலாமே. அவன் பிரமிப்போடு அவளை பார்த்தான். அவளோடு சகஜமாய் பேச வேண்டும் என்ற ஆசை அவனுக்குள்ளும் இருக்கத்தான் செய்தது. அவன் மெல்லிய கூச்சத்தோடு புன்னகைத்தான். உங்க அப்பா கிட்ட வந்து அவரை விசாரிங்க. நான் இருக்கேன்னா அந்த பக்கமே வராமல் இருந்தா எப்படி? என்னதான் நான் கவனிச்சாலும் நீங்க கிட்ட இருந்து அக்கறையோட ரெண்டொரு வார்த்தை பேசினாதானே அவர் உடம்பு இன்னும் சீக்கிரமா குணமாகும். அவள் சொல்லிவிட்டு செல்ல 3 மணிக்கு அப்பா எழுந்ததும் அவன் அவர் அறைக்கு வந்தான். அவரை விசாரித்த கையோடு அவளிடமும் இரண்டொரு வார்த்தை பேசினான். பேச்சு அப்படியே பல விஷயங்களையும் தொட்டு தொடர்ந்தது. அவள் அவன் ப்ராஜெக்ட் பற்றி கேட்டு தெரிந்து கொண்டாள். பேசத்தான் கூச்சப்பட்டாளே தவிர அவனுடைய விஷய ஞானம் அபாரமாய் இருந்தது. பூகம்பங்கள், பூமியின் அமைப்பு, நிலத்தின் தன்மைகள் பற்றியெல்லாம் விலாவாரியாக அவன் சொல்ல வாய்ப்பிழந்து கேட்டாள் அவள். கேட்பவர்கள் ஆர்வத்தோடு கேட்டால் சொல்பவருக்கும் ஆர்வம் அதிகமாகுமாம். அவள் ஆர்வம் அவனுக்கு சந்தோஷமாய் இருந்தது. தனக்கு தெரிந்த அத்தனை விஷயத்தையும் அவளுக்கு விளக்கினான். கூச்சமும் குற்ற உணர்வும் அகல மெல்ல மெல்ல சகஜமும் நட்புணர்வும் ஏற்பட்டது அவனிடம். 5ஆம் நாள் அவருக்கு உடல்நிலை தேற அவள் அங்கிருந்து கிளம்ப தயாரானாள். எங்க வீடே வெறிச்சுன்னு ஆயிடும் நீ போயிட்டா, சேகர் வருந்தினார். அது சரி, அதுக்காக சீக்கிரம் உங்க பிள்ளைக்கு ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வைங்க, வீடு நிறைஞ்சிரும். அவள் சிரித்தபடி சொல்ல அவன் முகம் சுருங்கியது. இந்த 5 நாளில் அந்த அளவுக்கு அவன் மனம் அவளால் கவரப்பட்டிருந்தது.
அவள் பூக்களோடு சாமி அறை பக்கம் செல்ல அவன் அவளை தொடர்ந்தான். ஜாதி மல்லி சரத்தை அவள் பிளேடால் நறுக்கி ஒவ்வொரு படத்துக்கும் வைத்தாள். பாவம் உங்க அப்பா எவ்வளோ நாள் இப்படி கஷ்டப்படுவார். சீக்கிரமே கல்யாண சாப்பாடு போடுங்க. என்ன இருந்தாலும் ஒரு பெண் இருந்தாதான் வீடு வீடா இருக்கும். உன் ஃப்ரெண்டு எப்படி இருக்கார்? அவன் திடீரென்று கேட்க அவள் புருவம் சுருக்கினாள். மிஸ்டர் குருபரன் IAS. ஓ, அவரையா கேட்டீங்க? அவனுக்கு என்ன, ரொம்ப நல்லா இருக்கான். IAS வேலையோட சேர்த்து புதுசாக இன்னொரு வேலையும் செய்துட்ருக்கான். என்ன வேலை? ரொமான்ஸ் தான். ஒரு க்யூட்டான பாலக்காட்டு பெண்ணை சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போகிறான். சூர்யா நம்ப முடியாத வியப்போடு அவளை பார்த்தான். எவ்வித களங்கமும் இல்லாமல் நண்பனின் காதலை புன்னகையோடு சொல்லிக் கொண்டிருந்த முகத்தை பார்த்தவனுக்கு ஏனோ தன்மீதே வெறுப்பு ஏற்பட்டது. பூ வைத்துவிட்டு பூஜை அறையிலிருந்து அவள் வெளியேற தயாராக அவன் சட்டென்று அவள் கையை பற்றினான். என்னை மன்னிப்பாயா கீர்த்தி? சன்னமான குரலில் அவன் அப்படி கேட்டதும் கிருத்திகா திகைத்து போனாள். என்னாச்சு சூர்யா? நான் தப்பு பண்ணிட்டேன்னு நல்லா புரியுது கீர்த்தி. எல்லா தப்புக்கும் ஒரு பரிகாரம் உண்டு தானே? என் தப்புக்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு நீயே சொல்ல. என்ன சூர்யா இது? நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை. அது ஒரு சராசரி ஆம்பளைக்கு ஏற்படுற சந்தேகம்தானே? கரெக்ட் கீர்த்தி, ஒரு சராசரி ஆம்பளை தான் நான் நினைக்கும் போது எனக்கே வெக்கமாக இருக்குது. Past it past Surya. நடந்ததை மறந்துட்டு நடக்க வேண்டியதை பாருங்க. நல்ல பெண்ணாக பார்த்து கல்யாணம் செய்துக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. எப்படி முடியும் கீர்த்தி? அப்பாவோட மறுபடியும் நீ இந்த வீட்டுக்கு வந்து முழு கதையும் சொன்னதுலேருந்து என் மனசு முழுக்க நீ இல்லை இருக்க. வெளிப்படையாக வெக்கத்தை விட்டு சொல்லணும்னா உன்னை தவிர வேற யார் கழுத்துலையும் என்னால் தாலி கட்ட முடியாது கீர்த்தி. அவள் திகைத்தாள். கூடவே அவள் முகத்தில் சினமும் படர்ந்தது. நோ சூர்யா, அது நடக்காது. கல்யாணத்தை நிறுத்துறதுக்கும் நடத்துறதுக்கும் நீங்கள் ஒருத்தர் மட்டும் முடிவெடுத்தா போதும்னு நினைக்கிறீங்க. நிறுத்த வேணா உங்களால் முடியும். ஆனால் மறுபடியும் அது நடக்க நான் சம்மதிக்கணும். என்னால் முடியாது. என் பேரில் இப்போ வெறுப்பு இல்லைன்னு சொன்னியே கீர்த்தி. எஸ், அதுக்கு அர்த்தம் இதுவா? என்னால் எல்லோரோடையும் நட்புணர்வோட சட்டுன்னு பழக முடியும் சூர்யா. அந்த மாதிரி தான் உங்ககிட்டயும் சகஜமாக பேசினேன். மற்றபடி நான் பொம்மையாக இருக்க விரும்பலை. எனக்கும் உங்களுக்கும் சரிப்படாது சூர்யா. ப்ளீஸ் கீர்த்தி, அப்படி சொல்லாத. கொஞ்சம் கன்சிடர் பண்ணு. நான் இப்போ உன்னை டீப்பாக லவ் பண்ணுறேன். உன்னை அருமை தெரிஞ்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன். உன்னை பற்றி எதுவும் தெரியாதப்போ செய்த காரியத்தை பெருசாக எடுத்துக்காம என் அன்பை புரிஞ்சுக்கோயேன் ப்ளீஸ். ஒரு பொருளோட வேல்யூ தெரிஞ்ச எவனும் அதை மறுபடியும் தொலைக்க மாட்டான் கீர்த்தி. நானும் அப்படித்தான். உன்னை இனி இழக்க தயாரா இல்லை. நான் பழைய சூர்யா இல்லை. அவன் கெஞ்ச அவள் எவ்வித பதிலும் சொல்லாமல் கிளம்பினாள். ஒரு வாரத்திற்கு பிறகு வீட்டுக்கு வந்தவளை அம்மா எரித்து விடுவது போல் பார்த்தாள். குருவிடமிருந்து மற்றொரு கொரியர் வந்திருந்தது. கடிதத்தோடு தன் அறைக்கு சென்றாள். கடிதத்தை படிக்க ஆரம்பித்ததும் அவள் முகம் அதிர்ச்சியை பிரதிபலித்தது.
இந்த உலகம் மிக மோசம் கீர்த்தி. ஆண் பெண் நட்பு என்றால் அதற்கு காதல் என்று பெயர் சூட்டி மகிழும் வக்கரம் மட்டுமே இங்கு பெரும்பாலோரிடம் உள்ளது. மீனாட்சியும் இதற்கு விதிவிலக்கல்ல. அவளுக்கு நம் மீது ஏராளமான சந்தேகம். மிக மிக ஆச்சாரமான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்ததால் ஆண் பெண் நட்பு என்பது அவள் அகராதியிலேயே இல்லை. உங்களுக்கும் அந்த கிருத்திகாவுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டு துளைக்கிறாள். ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை அவளிடம் இருக்கிறது. அவளை விட நீ நாகரிகமானவள், படித்தவள், உயர்ந்தவள் என்று. எப்பேற்பட்ட ஆணும் உன்னை விரும்புவானாம். அப்படி இருக்க நான் மட்டும் நட்பு என்று சொல்வதை அவளால் நம்ப முடியவில்லையாம். செப்போ என்றாகிவிட்டது எனக்கு. என்னதான் வேண்டும் உனக்கு என்று அவளிடம் கேட்டேன். அந்த பெண்ணோடு இனி பேசுவதில்லை என்று சத்தியம் செய்து கொடுத்தால்தான் நம் திருமணம் என்றாள். என்னால் அது மட்டும் முடியாது. மனைவி என்ற ஒரு உறவுக்காக ஒரு நல்ல சிநேகிதியை இழக்க நான் தயாராக இல்லை என்று கூறிவிட்டேன். என் முடிவை நீ பாராட்டுவாய் என எனக்கு தெரியும். என் வருத்தம் மீனாட்சியின் பேச்சு அல்ல, அவள் கிடைக்காததும் அல்ல. மனிதர்கள் எப்போதுதான் மாறுவார்கள்? நட்புக்கும் காதலுக்குமான வேறுபாடு அவர்களுக்கு எப்போதுதான் விளங்கப் போகிறது? ஒரு வேதனையான கேள்வியோடு கடிதம் முடிந்திருந்தது. கீர்த்தி சோர்வோடு அப்படியே படுத்தாள். காப்பியோடு உள்ளே வந்த அம்மா அவளையும் கடிதத்தையும் பார்த்தவள் காப்பியை வைத்துவிட்டு கடிதத்தை எடுத்து படித்தாள். அவள் முகமும் மாறியது. இப்ப திருப்தி தானே? அவனால உன் கல்யாணம் நின்னுது, இப்ப உன்னால அவன் கல்யாணம் நின்று இருக்கு. எதுக்குடி இந்த பாழா போன ஃப்ரெண்ட்ஷிப்? நீங்க என்ன தனி தீவுலியா இருக்கீங்க, இல்லை வேற கிரகத்திலையா? கோவணம் கட்டியிருக்கிற கூட்டத்தில் மேல் சட்டை போட்டிருக்கிறவன் பைத்தியக்காரன்னு தெரியாதா உங்களுக்கு? கம்ப்யூட்டர் இன்டர்நெட்டுன்னு ஒரு பக்கம் உலகம் எவ்வளோ வேகமாக போனாலும் இன்னொரு பக்கம் முக்கால்வாசி பேர்கள் இன்னும் 50 வருஷம் பின்னால் தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் கடைசி வரை மாறவும் மாட்டாங்க. அம்மா கோபமாக பேச கிருத்திகா கண்மூடி படுத்திருந்தாள். அவளிடமிருந்து எவ்வித பதிலும் வராமல் போக அம்மா எரிச்சலோடு வெளியேறினாள். ஏன் மாறமாட்டார்கள்? கண் எதிரே சூர்யா மாறி இருக்கிறானே. தன் தவறு புரிந்து அவளிடம் மன்னிப்பு கேட்கவில்லையா அவன்? நட்பு எது, காதல் எது என்று இப்போது புரிந்து கொண்டேன் என கூறவில்லையா? அதுபோல் மீனாட்சியும் நிச்சயம் புரிந்து கொள்வாள். கீர்த்தி டெலிஃபோன் எடுத்து எஸ்டிடியில் குருவின் எண்களை அழுத்தினாள். சற்று நேரத்தில் எதிர்முனையில் குருவின் குரல் சோர்வோடு ஒலித்தது. நான் கீர்த்தி பேசுகிறேன் குரு. உன் லெட்டர் கிடைச்சிது. என்ன இவ்வளோ டல்லாயிட்ட? கமான் குரு, மனசு ஒடிஞ்சிடக்கூடாது. உனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லத்தான் அவசரமாக கூப்பிட்டேன்.
மனிதர்கள் எப்போது மாறுவாங்கன்னு கேட்டிருந்தியே, மனிதர்கள் நிச்சயம் மாறுவாங்க குரு. ஏன்னா சூர்யா மாறி இருக்கார் தெரியுமா? தன் சந்தேக புத்திக்கு காரணம் சின்ன வயசுலேருந்து தான் வளர்ந்த முறையும் தன்னுடைய பழக்க வழக்கமும் தான் காரணம்னு சொல்லி தன் தவறுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். கல்யாணம்னு செய்துக்கிட்டா என்னத்தான் செய்துப்பேன்னு இப்ப கெஞ்சறார். உன்னை பற்றி கூட விசாரிச்சார். நீ என்ன சொன்ன? நீ நல்லா இருக்கேன்னு சொன்ன. கல்யாணத்துக்கு சம்மதிச்சியான்னு கேட்டேன். அது எப்படி குரு, நான் என்ன பொம்மையா? அவன் மன்னிப்பு கேட்டுட்டா உடனே கழுத்தை நீட்டிடணுமா? எல்லா டிசிஷனையும் அவன்தான் எடுப்பான், நான் உடனே கட்டுப்படணுமா? ஸோ முடியாதுன்னு சொல்லிட்டேன். தப்பு பண்ணிட்ட கிருத்திகா. இந்த விஷயத்தில் எதுக்கு ஈகோ? நம்மளை புரிஞ்சுக்கிற ஒருத்தனைத்தானே இனி கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னேன். தப்பாக புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தனே இப்போ நம்ம நட்பை சரியாக புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவனையே கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தயக்கம்? இல்லை குரு, இனிமே இந்த விஷயத்தை பேச வேண்டாமே. நீ தானே ஆரம்பிச்ச, நான் ஆரம்பிச்சது வேற எதுக்கோ. இதே மாதிரி மீனாட்சியும் மனசு மாறிடுவான்னு நம்ம புரிஞ்சுப்பான்னு சொல்லத்தான் இதை சொன்னேன். நான் மட்டும் உடனே சரின்னு அவ கழுத்தில் தாலி கட்டிடணும், என்ன நியாயம் இது? சூர்யா மேட்டரை கொஞ்சம் கன்சிடர் பண்ணு கீர்த்தி, பாவம். அந்த அத்தியாயம் முடிஞ்சு போச்சு குரு. கிருத்திகா ஃபோனை வைத்தாள். அதற்கு பிறகு சரியாக 15 நாள் கழித்து சூர்யா அவளுக்கு டெலிஃபோன் செய்தான். முடிஞ்சா வீட்டுக்கு வரையா கிருத்திகா, ஒரு முக்கியமான விஷயம். என்ன விஷயம்? ப்ளீஸ் வாயே, உண்மையிலேயே முக்கியமான விஷயந்தான். என்ன விஷயம் சூர்யா, சொல்லுங்க. அது முக்கியமா முக்கியம் இல்லையான்னு நாளில் தீர்மானம் பண்ணணும். எதிர்முனை ஒரு வினாடி மௌனித்தது. சரி கீர்த்தி, நீ வர வேண்டாம், நானே வரேன் உங்கள் வீட்டுக்கு. 7 மணிக்கு மேலே வரேன். அவள் எதுவும் சொல்வதற்கு முன் அவன் தொடர்பை துண்டித்தான். என்னவாக இருக்கும் என்று குழம்பினாள் அவள். அதை தெரிந்து கொள்ளும் ஆவலோடு வீட்டுக்கு வந்தாள். சரியாய் 7 மணிக்கு வந்தான் சூர்யா. அவனோடு மற்றொரு இளைஞனும் வந்தான். இவர் மிஸ்டர் ஷரத், கொஞ்ச நாளாக எனக்கு நண்பர். சொந்தமாக ஸ்டீல் ஃபேக்டரி வச்சிருக்கார். ரொம்ப ரொம்ப நல்லவர், பிராட் மைண்டட். இவருக்கு நம்ம விஷயம் எல்லாம் தெரியும். என்ன ஆச்சரியம்னா, உனக்கு குரு எப்படி சின்ன வயசு நண்பனோ அதே மாதிரி இவருக்கும் சின்ன வயசுலேருந்து ஒரு சிநேகிதி உண்டா. உங்களை மாதிரி பவித்திரமான நட்பு, நட்புக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரிஞ்ச நல்லவர். நிச்சயம் சந்தேகப்படவே மாட்டார். உன்னை பற்றி சொன்னதும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டார். உனக்கும் இவர் நல்ல சாய்ஸ்னு தோணினதுனால உடனே கூட்டிகிட்டு வந்துட்டேன். இவர்கிட்ட 10 நிமிஷம் பேசி பாரு கீர்த்தி, பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்க, கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நட்புன்னா என்னன்னே தெரியாத எனக்கே இவர் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும்போது கண்டிப்பாக உனக்கு பிடிச்சிருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அவன் முடிக்க கிருத்திகா திகைத்தாள். திடுதிப்பென்று இப்படி ஒரு ஆளை அழைத்து வந்து இப்படி கேட்டால் இது என்ன தர்ம சங்கடம்? எல்லாவற்றையும் இவனே தீர்மானித்துவிட்டு மற்றவர்கள் சம்மதித்து விட வேண்டும் என்று நினைப்பதுதான் இவன் குணமா? கீர்த்திக்கு கோபம் வந்தது. அம்மா அவளை உள்ளே அழைத்து சென்றாள். பையன் ரொம்ப நல்ல மாதிரியாக தான் தெரியறான். உன் கல்யாணத்தை நிறுத்தின சூர்யாவே உனக்கு ஒரு நல்ல அலையன்ஸ் கொண்டு வந்திருக்கான். தயவு செஞ்சு சரின்னு சொல்லுடி கீர்த்தி. இப்படி திடுதிப்புன்னு கேட்டால் என்னம்மா சொல்லுவேன்? அவனை பற்றி எனக்கு என்ன தெரியும்? ஏன் இப்படி எல்லாரும் அவசரப்படுறீங்க? அவ யோசிச்சு சொல்லட்டும் ஆன்ட்டி. என் ஃப்ரெண்டு நல்லவன் தான், எனக்கு தெரியும். ஆனால் நீ இப்போ என்ன சொன்ன? அவனை பற்றி எதுவும் தெரியாமல் எப்படி கழுத்தை நீட்டேன்னு தானே? இதை மாதிரி தான் ஒரு சின்ன தயக்கமும் சந்தேகமும் எனக்கும் அப்போ ஏற்பட்டது கீர்த்தி. அந்த மாதிரி சூழலில் தான் நீங்களும் அப்போ இருந்தீங்க. கிருத்திகா திகைத்தாள். பலார் என்று அரைப்பட்டார் போல் இருந்தது. It's okay கீர்த்தி, நான் குற்றவாளியாகவே இருந்துட்டு போகிறேன். ஆனால் உனக்கு கல்யாணம் ஆற வர என் மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மறையணும்னா என்னால் நின்ன கல்யாணம் என்னாலேயே நடக்கணும்னு தான் சரத்தை உடனே கூட்டிகிட்டு வந்தேன். நல்லா யோசித்து ஒரு பதிலை சொல்லுவேன்னு நம்புகிறேன். அவள் சிலையாய் நிற்க அவன் நண்பனோடு கிளம்பி சென்று விட்டான். அன்றிரவு குருவுக்கு ஃபோன் பண்ணி நடந்ததை கூறினாள். எனக்கு ஒன்றும் புரியல குரு, நான் என்ன செய்யட்டும்? ரொம்ப சிம்பிள், சரத்தை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே. சூர்யா சாப்டர் தான் ஓவர் ஆயிடுச்சே, இனி என்ன தடை? அது குழப்பாத கீர்த்தி, ஏதாவது ஒரு முடிவுக்கு வா, சீக்கிரம். எல்லாரையும் சந்தோஷப்படுத்து. சரத் நல்லவன், நட்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறவங்கிற பட்சத்தில் என்ன தயக்கம்? சூர்யா கூட்டிட்டு வந்த ஆள்னு பயப்படுறியா? இல்லை. அப்புறம் என்ன, காலையில் ஃபோன் பண்ணி சரின்னு சொல்லிடு, சரியா? ஏடா கூடமா ஏதாவது பண்ணின மவளை உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் போடின்னு கட் பண்ணி விட்டுருவேன். ஓரளவுக்கு தான் மனுஷனுக்கு பொறுமை இருக்கும், புரிஞ்சுதா? அவள் இரவு முழுக்க தூங்கவில்லை. தன் மனதில் என்னதான் இருக்கிறது என்று தானே ஆராயத் தொடங்கியவளுக்கு விடியும் நேரத்தில் ஆச்சரியமான ஒரு உண்மை விளங்கியது. சூர்யா, உனக்கு ஃபோன். அப்பா நீட்டினார். நான் தான் சூர்யா. கிருத்திகாவின் குரல் கேட்க அவன் முகம் மலர்ந்தது. சொல்லு கீர்த்தி, என்ன முடிவெடுத்த? முடிவெடுக்கிறதுக்கு முந்தி என்னை நானே ஒரு முறை ஸ்கேன் பண்ணி பார்த்தேன் சூர்யா. எதுக்கு? எனக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க தான். என்ன தெரிஞ்சுது? எனக்கும் தெரியாம ஒருத்தர் எனக்குள்ள இருக்கிறது தெரிஞ்சுது. யார் அது? சூர்யான்னு பேர். என்ன என்ன சொன்ன? அவள் சின்ன சிரிப்போடு ஃபோனை வைத்தாள். சூர்யா சரத்தை அணைத்து கொண்டான். அடுத்தபடியாய் அவன் ஃபோன் செய்து பேசியது குருவிடம். Thank you குரு, உங்கள் ஐடியா படியே எல்லாம் செய்தோம், சக்சஸ். ஒரு பொண்ணு தன் மனசுக்கு பிடிச்சவனை தவிர யாரையும் கட்டிக்க மாட்டான்னு நீங்கள் சொன்னது சரிதான். அதை கண்டுபிடிக்க ஷரத்தை கூட்டிட்டு போக சொன்னீங்க. உங்கள் ஃப்ரெண்டும் நல்லா நடித்தார். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல.
நன்றியெல்லாம் யாருக்கு வேணும்? நட்பு தான் வேணும் கடைசி வர, குரு சந்தோஷமாக கூறினான். எங்கள் கல்யாணத்துக்கு மீனாட்சியை எப்படியாவது கூட்டிட்டு வாங்க குரு. அவங்க மனசு கண்டிப்பாக மாறி உங்கள் கல்யாணமும் சீக்கிரமே நிச்சயமாயிடும். கண்டிப்பாக கூட்டிட்டு வரேன், எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. குரு சந்தோஷமாய் ஃபோனை வைத்தான். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொள்ளும் இடத்தில் சந்தோஷத்திற்கு குறைவேது? இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் நட்பு தான் ஜெயித்தது இல்லையா? அந்த நட்பை அழகாக கொச்சப்படுத்தாமல் ரொம்ப அழகாக முடிச்சிருக்காங்க எழுத்தாளர்.